என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. வா, ஏதோ நானும் இப்படி பக்கத்துல உட்காந்துக்கிறேன். ஒன்னு சொல்லட்டுமா? உன்னோட வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தெரியல. நான் ஒன்னு நினைக்கிறேன், அது ஒண்ணு நடக்குது. நான் ஒரு வழியில போகணும்னு நினைக்கிறேன், அது ஒரு வழியில போய்கிட்டு இருக்கு. எங்க போகுதுன்னு அதுக்கும் தெரியல, எப்படி போறதுன்னு எனக்கும் புரியல அப்படின்னு குழம்பி போயிருக்கேல. உன்னோட மனச தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த சாயி இந்த இடத்துல வந்து உன் பக்கத்துல உட்கார்ந்துருக்கேன். வாழ்க்கையில நீ போகக்கூடிய பாதை எப்படிப்பட்டது, அதோட நோக்கம் எப்படி இருக்கும், அதோட வழிகள், அப்புறம் வழிகள் இது எப்படி இருக்கும், அந்த பயணத்தோட முடிவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும் இறைவன் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அந்த வழியில தான் நீ நடக்கிற. இது எல்லாமே அந்த இறைவன் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. உனக்கு புரியுதா? உன்னோட வாழ்க்கையான நோக்கம் எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படிங்கிறது உனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா உன்னோட வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமும் உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கத்தான் வேணும். அனுபவங்களை நீ புரிஞ்சுக்கத்தான் வேணும். உன்னோட பயணிக்கக்கூடிய வாழ்க்கை எவ்வளவு தூரம், அந்த வழியில மேடு பள்ளம் இருக்குதா இல்லையா, நல்ல பாதையா இல்லையா அப்படிங்கிறதையும் நீ புரிஞ்சுக்கத்தான் வேணும். இந்த ஜென்மத்துல எல்லா பிணைப்புகளும் சூழ்ந்து எது நிலை உள்ளது எது நிலையற்றது அப்படிங்கிற விஷயத்தை நீ அறிஞ்சு எண்ணி பார்க்காத சோதனைகளும் உனக்குள்ள ஒரு யுத்த களத்தையே நடத்தி வைக்குது.
இந்த யுத்த களத்துல இரண்டு பக்கமும் நீதான் நிராயுத பாணியா நிக்கிற. எந்த பக்கம் போகணும், என்ன பண்ணணும்? இந்த பக்கம் போனா அவங்க கோச்சுக்குவாங்களோ, ஒருவேளை அந்த பக்கம் போனா இவங்க கோச்சுக்குவாங்களோ, அம்மாவுக்காக தம்பியையும் தம்பிக்காக கணவரையும் கணவருக்காக அப்பாவையும் எந்த பக்கம் போகணும், என்ன பண்ணணும்னு தெரியாம குழம்பி போய் இருக்கிற. உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? மகாபாரதத்துல நிகழ்ந்த கிருஷ்ணனுடைய அவதாரமா ஒரு வெளிச்சமா தோன்றியது அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்க. அது போலதான் உனக்கும் உன்னோட வாழ்க்கையோட களத்திலையும் உனக்கு என்னோட அருளும் ஆசையும் எப்போதுமே உண்டு. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வ. நான் இருக்கையில நீ எதுக்கு பயப்படணும் சொல்லு? என்னோட துணை உனக்கு எப்போதுமே இருக்கும். உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகிறதும் கிடையாது, என்னைய விட்டு நீ விலகும்படி செய்கிறதும் கிடையாது. என்ன நேசிக்கிற உன்னை அம்மாவாக அப்பாவாக என்னைக்கும் என்னுடைய இருதயத்தில் அரவணைப்பேன். அட போசாய், எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏற்கனவே நான் குழம்பி போயிருக்கிறேன், நீ இன்னமும் என்னை குழப்பிக்கிட்டே இருக்கிற. மகாபாரத்தை பத்தி எனக்கு தெரியாது, கிருஷ்ணருடைய வாழ்க்கைய பத்தி எனக்கு தெரியாது. ஏதோ ராதாகிருஷ்ணன்னு ஒரு தொடரை பார்த்தேன், அதையும் பாதியிலேயே நிப்பாட்டிட்டாங்க. எனக்கு எப்படி என்னோட வாழ்க்கைக்கும் மகாபாரத்துக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு நீ என்கிட்ட கேட்காமலே யோசிச்சுக்கிட்டு இருக்கிற. சரி, உனக்கு புரியிறபடி நான் சொல்றேன். உன்னோட ஊரோடைய எல்கையில ஒரு பேருந்து நிலையம் இருக்கும். அந்த பேருந்து நிலையத்துக்கு நீ இப்ப நடந்து போய் நிக்கிற. நீ போய் நின்ற உடனேயே பேருந்து வருமா அப்படின்னு கேட்டா பேருந்து எந்த நேரத்துக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீ அந்த நேரத்துக்கு வருவ. ஒரு வேளை நீ வந்த நேரம் சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த வழியா பேருந்து வரும். ஒரு வேளை வரக்கூடிய பேருந்துக்கு ஏதோ ஒரு பழுது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பேருந்து கொஞ்சம் தாமதமா வரும். அதே நேரத்துல எல்லா பேருந்தும் எல்லா நேரத்திலையும் நகரத்துக்கு போறது கிடையாது. சில பேருந்துகள் எந்த பேருந்து நிலையத்திலும் நிக்காமல் டவுனுக்குள்ள போகும். சில பேருந்துகள் எல்லா ஊரையும் சுத்தி பாரு கெவுளி அடிக்குது, எல்லா ஊர்களையும் சுத்தி கடைசியா இறுதியா டவுனுக்குள்ள போகும். சில பேருந்துகள் எல்லா பஸ் ஸ்டாப்லையும் நின்று எல்லா பேருந்து நிலையத்திலையும் நின்று டவுனுக்குள்ள போகும். நீ டவுனுக்கு போகக்கூடிய அந்த பேருந்து என்ன அப்படிங்கிறது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். அந்த பேருந்துல தான் ஏறி நீ டவுனுக்குள்ள போவ. அதே மாதிரி தான் உன்னோட வாழ்க்கையில நீ இப்படி தான் பயணிக்கணும், இங்கே தான் பிறக்கணும், இங்கே தான் வளர்க்கணும், இங்கே தான் நீ வளரணும், இங்கே தான் நீ அதை வளர்க்கணும் அப்படிங்கிறதும் இங்கே தான் உன்னோட சாயி நீ இப்படி துவண்டு போயிருக்கும் போது வரணும் அப்படிங்கிற இது எல்லா விஷயத்தையுமே இறைவன் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருப்பாரு. அங்க இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட பாதை அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பாதையில நீ பயணிக்கணும். இப்ப நீ ஒரு பாதையில பயணிக்கிற, நடந்து போறேன்னு வச்சுக்கலாம், இல்ல பேருந்தே வச்சுக்கலாம். பேருந்து இப்ப பள்ளம் மேடு அப்படிங்கிற பாதையில போகுது. பேருந்துக்கு முன்னாடி உட்கார்ந்தா அப்படின்னா லேசா தூக்கி போடும். அதே பேருந்துக்கு பின்னால போய் உட்கார்ந்த அப்படின்னா அதிகமா தூக்கி போடும். அதுவே பேருந்துக்கு நடுவுல உட்கார்ந்த அப்படின்னா ஒரு நடுவால தூக்கி போடும். சிறுசு, ரொம்ப பெருசு, நடுநிலை. இந்த பேருந்துல நீ எங்க உட்கார்ந்தா உனக்கு மேல் வலி இருக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நீ போகணும். ரொம்ப பள்ள மேடுக்குள்ள போச்சு அப்படின்னா அந்த ஓட்டுநர்கிட்ட நீ சொல்லலாம், ஆனா ரொம்ப தூக்கி போடுது, கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்கன்னு. நீ எதுவுமே சொல்லல அப்படின்னா அவன் பாட்டுக்கு ஓட்டுவான், நீ பாட்டுக்கு <laughs> வரணும். இதே தான் நான் உனக்கு இங்க சொல்லியிருக்கேன். அப்ப அம்மா அந்த பஸ்ல ஏறாதம்மா, இதோட பாதை சரியில்லை அப்படின்னு ஒரு ஐயா வந்து உன்னை நல்லபடியா ஒரு பஸ்ல ஏத்துவார்ல, அந்த மாதிரி தான் உன்னோட சாயி உன்னைய நான் வழி நடத்தி கூட்டி போய்கிட்டு இருக்கிறேன்.
சில நேரங்களில் நீ என்னோட வழியில வர, பல நேரங்களில் என்னோட வழியை மறந்து வேறு வழிக்கு போற. அப்படி நீ வேறு வழிக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய பள்ள மேடுகளை நீ சமாளிச்சு தான் வரணும் <laughs> இல்லையா? அல்லாஹ் மாலிக்.